Disclaimer.
இந்த வீடியோவில் சொல்லப்படும் பிசினஸ் கான்செப்ட்களில் இணைந்தாக வேண்டும் என்ற கட்டாயங்கள் கிடையாது. உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டும் இணைந்து கொள்ளலாம். All your own risk. மற்றபடி இந்த சேனல் பொறுப்பாகாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம எஸ் ப்ரோ மேக்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். எஸ் ப்ரோ மேக்ஸில் நான் சீலிங் அச்சீவ் ஆகிட்டேங்க. அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பிளான், ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பிளானில் மேக்ஸிமம் சீலிங் வந்து ஆயிரத்தி ஐநூறு. ஸோ அதை கிராஸ் ஆகி நான் வந்து போயிட்டேன். ஆனால் நான் இப்போ ஆடு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு தான் ஆட் ஆகுது, ஓகேங்களா? ஸோ இன்னும் பிளான் அப்கிரேட் பண்ணிட்டேன் அப்படின்னா ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பிளான் அப்கிரேட் பண்ணிட்டா எனக்கு வந்து ஐயாயிரரூவா சீலிங்காக வந்து மாறிடும், சரிங்களா? ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய பேர் மிஸ் பண்ணுறீங்க, தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. அதாவது வாய்ப்புகள் கிடைக்கும் போது பயன்படுத்திக்கிட்டால் முன்னுக்கு வந்துடலாம், சரிங்களா? இப்போ நாட்டில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில பயத்தை உண்டாக்கலாம். பட் ஆனால் அதெல்லாம் வந்து பொய். ஏன்னா வந்து நம்ம அப்துல் கலாம் ஐயா மிகப்பெரிய சயின்டிஸ்ட், ஓகேவா? அவரே வந்து சொல்லியிருக்காரு, இந்தியாவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், அதாவது இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுலேயே வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறை தான் வந்து மக்களுக்கு சிறந்த துறை அப்படின்னு சொல்லி சொன்னார், ஓகேவா? அது எத்தனை பேர் வந்து இன்னும் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு தெரியல. ஸோ அப்துல் கலாம் ஐயா சொன்னது இப்போ தான் நமக்கே புரிய வருது. ஸோ நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறை தான் நமக்கு வந்து சிறந்த துறை மக்களுக்கு, சரிங்களா? இந்த பார்ட் டைமாவது எடுத்து பண்ணுங்கள், ஓகேங்களா? ஃபுல் டைமாக பண்ணலனாலும் பார்ட் டைமாக கூட எடுத்து பண்ணுங்கள். அதாவது ஒவ்வொரு தனி மனிதனோட சம்பளம் வந்து உயர்ந்தால் தான் வருமானம், சம்பளம் கூட கிடையாது, ஒரு தனி மனிதனோட வருமானம் உயர்ந்தால் மட்டுமே தான் நம்ம இந்தியா வந்து வல்லரசு நாடாகும், சரிங்களா? ஸோ வல்லரசு நாடாயிடும் வல்லரசு நாடாயிடும் சொல்லி சொல்லிகிட்டே இருந்தால் பத்தாதுங்க. எப்போ வல்லரசு நாடு ஆகும் அப்படின்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா அரசியல்வாதிங்க, பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சம்பாதிச்சிட்டு போயிட்டே இருக்காங்க. அவங்க சம்பாதிச்சா நாடு வல்லரசு ஆகாது. நம்ம சாமானிய மக்களும், ஓகேவா, சாமானிய மக்களும் வந்து சம்பாதிக்க ஆரம்பித்தா தான் இந்தியா வந்து வல்லரசு நாடாகும். ஸோ சாமானிய மக்கள் வந்து சம்பாதிக்கிறதுக்கு ஏற்ற துறை வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் துறை தான். ஆன்லைன் துறையில் சில நல்ல கம்பெனிகள்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ நாங்கள் நம்ம அரசாங்கம் செய்ய முடியாத வேலையை கூட நம்ம ஆன்லைன் துறையில் நல்ல கம்பெனிகள் பண்ணிகிட்ருக்கு. ஸோ அதை அழிக்கும் விதமாக சில பேர்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் தெரியும் எந்த எதை பற்றி பேசுகிறேன்னு. டாப் ஒன் கம்பெனி இப்போ என்ன இருக்குது தமிழ்நாட்டில், அதை பற்றி வந்து பெரிய ஒரு இஷ்யூவாக வந்து பரப்புனாங்க. எந்த ஒரு ப்ராப்ளமும் வராத போதே அதை பற்றி இஷ்யூ பரப்புனாங்க. இதில் வந்து என்ன தெரியுது, அழிக்க பார்க்குறாங்க. அதாவது நாட்டில் பல விதமான மக்கள் இருப்பாங்க. இந்த பிரபஞ்சமே அப்படி தான். அந்த உலகத்தில் எல்லாமே கலந்தா இருப்பாங்க. நல்லவங்க இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே கலந்துதான் இருப்பாங்க. நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க, சரிங்களா? ஸோ நல்லவங்க பேச்சை கேளுங்க, கெட்டவங்க பேச்சை கேட்கவே கேட்காதீங்க. இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்தாங்க பார்த்தீங்களா, ஆறறிவு படித்த ஜென்மங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆறறிவு படித்த ஜென்மங்கள் தான். அது அதுக்கு தோணுதோ அது அது பேசிட்டு போயிட்டே இருக்கும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் உங்கள் மனசாட்சிப்படி நீங்கள் வந்து வேலை செய்யுங்க, சரிங்களா? உங்கள் அவன் சொல்கிறத கேட்காதீங்க, இவன் சொல்கிறத கேட்காதீங்க, நான் சொல்கிறத கூட கேட்காதீங்க. உங்கள் மனசாட்சி என்ன சொல்கிறதோ அதை கேளுங்க. அதாவது இந்த காலத்தில் சொந்த தொழில் பண்ணால் கூட நம்ம வந்து லட்சங்களை வந்து முதலீடு போட்டு தான் வந்து பண்ண வேண்டிய சூழல் ஏற்படுது. அதில் லாப நஷ்டங்கள் வந்து வந்தே தான் தீரும் இல்லையா? லாபம் வந்தாலும் சரி நஷ்டம் வந்தாலும் சரி, அது வருமா இல்லையான்னு தெரியாமே நம்ம வந்து ஏதோ ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
லாபம் ஒரு நாள் வியாபாரம் நடக்கும், ஒரு நாள் வியாபாரம் நடக்காது, நஷ்டமாகும். எல்லாத்துக்கும் தயாராக தான் நம்ம வந்து தொடங்குவோம் இல்லையா? ஆனால் ஆன்லைன் பிஸ்னஸில் மட்டும் லாபத்தை மட்டுமே நோக்கி வந்து சில மக்கள் வந்து வந்துட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு அந்த மக்கள்லாம் வராதிங்க, கையை கையெடுத்து கும்பிட்டுக்கிறோம், சரியா? ஓன் ரிஸ்க் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழில் பண்ணுற மாதிரி ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுறவங்க மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க பாருங்க, தொண்ணூற்றி நாலு ரெஃபர் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? இவங்க எல்லாமே வந்து ஓன் ரிஸ்க் எடுத்து வந்தவங்க தான். ஓன் ரிஸ்க் எடுத்து நிறையா நிறைய பேர் வந்து தயாராக இருக்காங்க. ஏன்னா வந்து நம்ம நம்ம சொல்லக்கூடிய பிஸ்னஸ் கான்செப்டில் லட்சங்கள்லாம் முதலீடுலாம் போடுறது கிடையாது. மினிமம் பேக்கேஜ் ரெண்டாயிரத்தி ஐநூறு நான் அவங்க போட சொல்கிறது, ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறு இல்லைனா ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டேரெக்டாக போட்டுக்கலாம். ஸோ அது மட்டும் போட்டு நம்ம வந்து சம்பாதிக்க போகிறோம். ஸோ நல்ல கம்பெனி வருமானம் கொடுக்க போகுது. ஸோ நம்ம எஸ்ப்ரோ மேக்ஸோட ஓனர் நேம் வந்து பிரபு, ஓகேங்களா? அவர் டாக்டர் பிரபு. ஸோ டாக்டர் தொழில்னாவே தெரியும் உங்களுக்கு, உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு செயல், ஓகேவா? இப்போ வந்து இவர் ஆன்லைன் துறையில் அடியெடுத்து வச்சுருக்காரு. கண்டிப்பாக அனைத்து மக்களோட வாழ்வாதாரத்தையும் வந்து உயர்த்துவார்னு சொல்லி நம்புகிறோம். இவர் வந்து ஒரு பேசிக்காக தான் வந்து வந்தார், இப்போ கற்றுக்கிட்டு பர்ஃபெக்டாக பண்ணிகிட்டு இருக்காரு, ஓகேவா? ஒரு டாப் லெவல் கம்பெனியை விட, அதாவது டாப் லெவல் தான் அந்த கம்பெனி நினச்சிக்காதீங்க, நிறைய டாப் கம்பெனிலாம் இருக்கு இல்லையா? ஸோ அதை விட சாஃப்ட்வேர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக வந்து நமக்கு வடிவமைச்சு கொண்டு வந்து சிம்பிளாக மக்கள் பயன்படுத்தும் விதமாக எளிமையாக வந்து வடிவமைச்சு கொடுத்துருக்காரு. ஸோ ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள் சார் அவருக்கு, எம்டி சார் அவருக்கு வாழ்த்துக்கள். ஸோ ஒவ்வொரு சாமானிய மனிதனின் அந்த வருமானம் வந்து உயர்ந்தது அப்படின்னா எல்லாமே வந்து முன்னுக்கு வந்துடலாம். ஸோ என்னோடய சீலிங் பாருங்கள். ஸோ என்னோடய சீலிங் மாதிரியே நீங்களும் வந்து முயற்சி பண்ணி கொண்டு வர முடியும். எல்லாமே வந்து முயற்சி தாங்க, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ ஒவ்வொரு நாளும் என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும், என்னோடய ஸ்டேட்டஸ் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு நாளும் வந்து விடாமுயற்சியாக செயல்பட்டு வந்துகிட்டே இருக்கேன். நிறைய மக்கள் வந்து ஜாயின் பண்ண ரெடியாக இருக்காங்க. உடனே நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலையா, உடனடியாக யாராவது கேட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு லிங்க் கொடுத்துருங்க வீடியோ கீழே, அந்த வீடியோக்கு கீழே லிங்க்கு பயன்படுத்தி ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், சரிங்களா? நிறைய மக்கள் வந்து ஜாயின் பண்ணிடுறீங்க, வாட்ஸ்அப் பண்ணுறதில்ல. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள் முதல்ல. அதுவும் ஜாயின் பண்ணவங்க மட்டும்தான், பழைய மாதிரிலாம் வந்து தப்பு பண்ணுறதில்ல நான். அதாவது யாரெல்லாம் ஜாயின் பண்ணுறீங்களோ அவங்கள மட்டும் குரூப்பில் ஜாயின் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு கம்யூனிகேஷன்ஸ் வந்து கொடுக்க போகிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கிளியர் பண்ணி கொடுக்க போகிறேன், சரிங்களா? ஸோ மற்றபடி பேமெண்ட் போடுறது, ஐடியில் வரக்கூடிய பிரச்சனை எல்லாமே வந்து கஸ்டமர் கேர் பார்த்துக்கிறாங்க. சும்மா செம்ம சர்வீஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பயன்படுத்திக்கோங்க, சூப்பரான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நம்ம நாடு, மறுபடியும் சொல்கிறேன், நம்ம நாடு வல்லரசு ஆகணும் அப்படின்னா ஒரு தனி மனிதனோட வருமானம் உயரணும். அது வந்து எப்படி உயரும்? கார்பரேட் கம்பெனியில் போய் வேலை செஞ்சுட்டு இருந்தால் உயராது, ஓகேங்களா? நம்ம எஸ்போ மேக்ஸு இல்லைன்னா இந்த மாதிரி நல்ல நல்ல கம்பெனி, ஆன்லைன் கம்பெனி இருக்குது பார்த்தீங்களா, வந்து ஜாயின் பண்ணுங்கள், சம்பாதிங்க, ஓகேவா? அதுவும் ஓன் ரிஸ்க் எடுத்து வாங்க. தயவு செஞ்சு ஒரு ரூபா போட்டால் அது என்னோட பண்ணலாம் அப்படின்னு சொல்லிலாம் வராதிங்க. அந்த மாதிரி மக்கள் தேவையே கிடையாது, ஓகேவா? சொந்த தொழில் பண்ணாவே, நான் சொன்னேன், மறுபடியும் சொல்கிறேன், சொந்த தொழில் பண்ணாவே நம்ம லட்சங்களை முதலீடு போடணும்.
ஓகேவா? அந்த சொந்த தொழில் பண்ணி எது ஆனாலும் வந்து யாரும் போய் எதுவும் கேட்கறது கிடையாது இல்லையா? ஆனால் ஆன்லைன் துறையில் அது பண்ணிட்டான் இது பண்ணிட்டான் அது மற்றவனை கை காட்டுறவனே வரக்கூடாது. சரியா? எல்லாத்துக்கும் உட்பட்டு வரவங்க தான் வரணும். இல்லைன்னா வந்து ஜாயின் பண்ணவே தேவையில்லை. நீங்கள் உட்காந்து வீட்டில் பூஜை பண்ணிட்டு உட்காந்துருங்க, அவங்களா வந்து தேவையில்லை. சரியா? ஓன் ரிஸ்க் எடுக்க தயாரா வாங்க, சம்பாதிக்கலாம். நம்ம சொந்த தொழிலை நாம் வந்து சக்ஸஸ் அடைஞ்சு காட்டுவோம். இது வந்து என்னோட சொந்த தொழில் மாதிரி தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். எந்த லாபம் நஷ்டம் வந்தாலும் நான் வந்து ஏற்றுக்கு தான் போகிறேன். என்னோட உடன்பாடுக்கு உட்பட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். அதன் மாதிரி ஒர்க் பண்ணக்கூடிய ஆட்கள் மட்டும் வந்தால் போதும். ஸோ நாங்கள் கைட்லைன்ஸ் கொடுத்து கொண்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஸோ பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு வருமானம் வேணும்னா பயன்படுத்திக்கோங்க. இல்லை கார்பரேட் கம்பெனிகள் தான் வந்து போய் நான் வேலை செஞ்சு அடிமையாக வேலை செஞ்சு நான் வந்து காலம் முழுக்க அப்படி தான் வந்து அடிமையாக இருப்பேன் அப்படின்னா நீங்கள் முன்னேறவே முடியாது. காலம் முழுக்க சம்பளத்துக்கு தான் உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ நம்ம அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறை தான் சிறந்த துறை. அது இந்த நூற்றாண்டில் வந்து வந்துருச்சு. இருபத்தோராம் நூற்றாண்டுலேயே வருதுன்னு சொன்னாங்க, அது வந்துருச்சு. இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இன்னும் ரெண்டாயிரத்தி முப்பதுலலாம் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி வந்து இந்த துறையில் தான் வந்து நடக்கும். மனிதனோட வளர்ச்சி வந்து இந்த துறையில் தான் அடங்கியிருக்கு. சரிங்களா? ஸோ பயன்படுத்துங்க, வெற்றி அடைவோம், சாதிப்போம். ஸோ என்ன என்ன மாதிரி சீலிங் அச்சீவ் பண்ணோம் அப்படின்னா உடனடியாக எஸ்ப்ரோ மேக்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயினிங் லிங்க்கு என்னோட கமெண்ட் பாக்ஸ்லையும் டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் கொடுத்துருக்கேன், பயன்படுத்திக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு தவறாமல் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க ஜாயின் பண்ணிவிட்டு. சரிங்களா? ஐடி ஆக்டிவேட் பண்ண தெரியலனா வாட்ஸ்அப் நம்பர் கூப்பிட்டு எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டுக்கோங்க. ஆ தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் தான் எல்லா கம்யூனிகேஷனும் கொடுக்கப்படும். எனக்கு கால் அன்வான்ட் கால்லாம் வந்துட்டு இருக்கனால கா எனக்கு வந்து வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ கா எல்லாமே வந்து வாட்ஸ்அப்லேயே நான் டக்கு டக்குன்னு சென்ட் பண்ணி விட்டுருவேன். அதை நீங்கள் பார்த்து பொறுமையாக பார்த்து இது பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவை பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து வரும். மிஸ் பண்ண அப்டேட் நிறைய அப்டேட் கொடுப்போம். நாங்கள் எடுக்கக்கூடிய கான்செப்டில் கான்செப்ட் மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருக்க மாட்டோம். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதனால் வந்து வீடியோஸ்லாம் தொடர்ந்து பாருங்கள். ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுக்கு வீடியோ போடணும், நிறைய பேர் லைக் பண்ணுறாங்கன்ற இன்ட்ரெஸ்ட் வந்து வரும். சரிங்களா? ஸோ பயன்படுத்துங்க, எல்லாருமே சேர்ந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.